ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து, நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் எழுபத்தி நான்கு. தர்மஸ்தே கிருஹமேதியோ வர்ணிதக பாபநாசன கிருஹஸ்தோ ஏன பதவீம் அஞ்சசா இன்யாசினாம் இயாத். Word by word meaning. தர்ம அந்த சமய முறையை, தே உமக்கு, கிரகமேதிய குடும்ப வாழ்வில் பற்று கொண்டிருந்தாலும், வர்ணித்த என்னால் விவரிக்கப்பட்டது, பாபநாசன பாவ விளைவுகளின் அழிவு, கிரகஸ்த இல்லற வாழ்வில் இருப்பவன், ஏன எதனால், பதவியின் நிலையை, அஞ்சசா மிகவும் எளிதாக, இன்யாசினாம் துறவு வாழ்வில் உள்ளவர்களின், இயாத் அடைந்துவிட முடியும். டிரான்ஸ்லேஷன். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் புனித நாமத்தை பாடும் இந்த சங்கீர்த்தன முறை மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் இதை கொண்டு கிரகஸ்தர்களால் கூட, அதாவது குடும்ப வாழ்வில் இருப்பவர்களால் கூட, துறவிகளால் அடையப்படும் முடிவான மிக பெரும் பலனை மிகவும் எளிதாக அடைந்துவிட முடியும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் புனித நாமத்தை பாடும் இந்த சங்கீர்த்தன முறை மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் இதை இதை பாடுவதால் குடும்பஸ்தர்களால் கூட துறவி துறவிகளால் அடையப்படும் மிகப்பெரிய பலனை மிக எளிதாக அடைந்துவிட முடியும். யுதிஷ்டிர மகாராஜனே, அந்த சமய முறையை இப்போது நான் உமக்கு விவரித்தேன். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. இது கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் முக்கியத்துவ முக்கியத்துவத்தை பற்றிய ஒரு உறுதிமொழி ஆகும். இந்த இயக்கத்தில் பங்கேற்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களால் ஒரு சிறந்த சந்நியாசியால் அடையப்படும் மிக உயர்ந்த பலனான பிரம்ம ஞானத்தை, அதாவது ஆன்மீக அறிவை அடைய முடியும். இது கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் முக்கியத்துவத்தை பற்றிய ஒரு உறுதிமொழி ஆகும். இந்த இயக்கத்தில் பங்கேற்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களால் ஒரு சிறந்த சந்நியாசியால் அடையப்படும் மிக உயர்ந்த பலனான பிரம்ம ஞானத்தை, ஆன்மீக அறிவை அடைய முடியும்.
அதைவிட முக்கியமாக அவர்களால் பக்தி தொண்டில் முன்னேற முடியும். யுதிஷ்டிர மகாராஜா ஒரு கிரகஸ்தர் என்பதால் தான் முக்தி அடைவதற்கு வாய்ப்பே இல்லை என்று எண்ணினார். எனவேதான் அவர் பௌதீக பந்தத்திலிருந்து தன்னால் எவ்வாறு வெளியேற முடியும் என்று நாரத முனிவரிடம் வினவினார். ஆனால் நாரத முனிவர் தன் சொந்த வாழ்க்கையின் உதாரணத்தை எடுத்து கூறி பக்தர்களுடனான சகவாசத்தினாலும் ஹரே கிருஷ்ண மந்திர ஜபத்தினாலும் எந்த சூழ்நிலையிலுள்ள எந்த ஒரு மனிதனாலும் வாழ்வின் மிக உயர்ந்த பூரணத்துவத்தை ஐயமின்றி அடைய முடியும் என்பதை நிலைநாட்டினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரீக மனிதர்க்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் எழுபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.